ஆண்டாளுக்கு திருவிக்கிரமாவதாரத்தில் அவ்வளவு ஈடுபாடு. மூன்றாவது பாடலும் திருவிக்கிரமனுக்குத்தான். மறுபடியும் 17வது பாடலும் திருவிக்கிரமனுக்குத்தான். 24வது பாடலிலேயும் திருவிக்கிரமனை பாடுகிறாள். ஆக இந்த மூணு பாட்டிலையும் திருவிக்கிரம அவதாரம் வருகிறது. இன்றைய நாள் பாட்டை பார்ப்போம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து ஏலோர் எம்பாவாய். நம்ம ஒத்தொத்தருக்கு இதுதான் ஆசை. நீங்காத செல்வம் குடும்பத்திலையும் நிறையணும், ஊர்லயும் நிறையணும், நாடே சுபிக்ஷமா இருக்கணும், லோகமே சுபிக்ஷமா இருக்கணும். அவரவர்களுக்கு அவரவர், நாட்டை காப்பவர்களுக்கு அது நன்னா நடக்கணும், வியாபாரம் பண்றவாளுக்கு அது நன்னா நடக்கணும், உழவு பண்றவாளுக்கு அது நன்னா இருக்கணும், வேதம் சொல்றவர்களுக்கு அது நன்னா இருக்கணும். அவரவர்களுக்கு சுபிக்ஷமா இருக்க வேண்டாமா? அதைத்தான் இந்த பாசுரத்தாலே சொல்றாள்.